நம்மளே தயாரிக்கிறோம். அதாவது வாழைப்பழத்தில் பொட்டாசு இருக்குது, தேங்காய் எண்ணெயிலையும் பொட்டாசு இருக்குது. நம்ம கொடுத்ததுல போன வருஷம் நல்லா ரிசல்ட் வந்தது, பாயிண்ட் வந்தது. அதனால நம்ம வருஷம் வருஷம் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வேஸ்ட்டான வாழைப்பழத்தையெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பேரலில், இப்போ நமக்கு அதிகமாக தேவைப்படுறதுனால நான் பெரிய பேரலில் போடுறேன். நீங்கள் சின்ன பேரல் ஒரு இரநூறு லிட்டர் பேரலுக்கு ஒரு இருபது கிலோ வாழைப்பழம், மீதி வந்து தண்ணி ஊற்றிக்கிங்க. நம்ம சாணப்பாசி கரைசல் நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தயாரித்த பாக்டீரியாவை உள்ள ஒரு பத்து லிட்டரோ இருபது லிட்டரோ ஊற்றிக்கலாம். அதை காட்டுப்பா. அதுதான் வந்து நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தயாரிக்கக்கூடிய சாணப்பாசி கரைசல். ஏன்னா நம்ம இவ்வளோ நாளாக ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அது நிழல்ல வச்சு பண்ணால், இது வந்து நம்ம வெயிலில் வச்சு பண்ணுறோம். ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவும் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து நம்ம நாட்டு மாடு சாண நாட்டு மாடு இல்லாதனால சாணத்துக்கு ஒவ்வொரு தடவையும் நம்மளால போய் போய் அந்த சாணத்தை எடுத்துகிட்டு வர முடியல. அப்படிங்கிறதுக்காக சாணியில் உள்ள பாக்டீரியாவை பிரித்து எடுத்து வச்சிருக்கேன். அது நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து எப்படி பாக்டீரியாவை பிரித்து எடுத்துருக்குன்னு போடுவோம். முடிஞ்சால் நீங்கள் தயாரிச்சுக்கலாம். தயாரிக்க முடியாதவங்களுக்கு நம்ம சாணப்பாசி கரைசல் தர அனுப்பி வைக்கலாம். நீங்கள் அதை ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா அதை மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதை வச்சு நீங்கள் பொட்டாஸ் எப்படி நம்ம வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் தயாரிக்கலாம். அதே மாதிரி மீனமிலம் நம்ம நார்மலாக தயாரிக்கிற மீனமிலத்தை விட இது பத்து டு பதினஞ்சு நாளையிலேயே தயாரிச்சிடலாம். ரெண்டே நாளையில மீன் பூராமே கரைஞ்சிடும் நம்ம இந்த பாக்டீரியாவில் போடுறதுனால. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்பிகே புண்ணாக்கு வச்சு என்பிகே தயாரிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் நமக்கு நாமே தயாரிச்சுக்கிறதுக்காகத்தான் இந்த சாணப்பாசி கரைசலை தயாரித்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அவங்கவுங்களே தயாரிச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு உரம்னா உரக்கடை, லேப்னா உயிர் உரம் அப்படின்னு நம்ம போய் உயிர் நுண்ணுயிரின்னு சொல்லி எல்லாமே வாங்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அனைத்துமே விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். அதை அதுக்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா இதெல்லாம் செலவில்லாமல் நம்ம நமக்கு நாமே தயாரித்து கொடுக்கறதுனால மண் வளமாயிரும், மண்ணுலேயும் நல்லா சத்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ரிசல்ட்டும் நல்லா இருக்கும், இடுபொருள் செலவு குறையும். இது மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது சாணப்பாசி கரைசல், நம்ம எண்ணெய் கரைசல், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹியூமிக்கு, இந்த ஹியூமிக்கெல்லாம் போட்டோம்னா மண் நல்லா வளமான மண்ணாக மாறிடுது. அது இல்லாமல் உப்பு மண், கார மண், அமில மண் அனைத்து மண்ணையும் நல்லா சரி பண்ணி நம்ம செடிகளுக்கான ரிசல்ட்டும் கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்று தேடுதலில் பண்ணும்போது தான் நம்ம செலவை குறைச்சி மண்ணை நல்லா வளமான மண்ணாக மாற்றி ரிசல்ட் எடுக்க முடியுது.